அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை பத்தி நாம வரிசையா பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில நாம் தமிழர் கட்சிக்கு மிக அதிக வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருப்பது mayiladuthurai மக்களவை தொகுதி தான். இந்த முறை நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த mayiladuthurai மக்களவை தொகுதியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளது அக்கா காளியம்மாள் அவர்கள் தான். தொகுதி மக்களால ரொம்பவும் அன்போடையும் அரவணைப்போடையும் ஆதரவோடையும் வரவேற்கப்படக்கூடிய வேட்பாளரா அவங்க இருக்காங்க. சோ இதையெல்லாம் வச்சு அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு இந்த முறை mayiladuthurai மக்களவை தொகுதியில் வெற்றி கிடைக்குமா அப்படிங்கறத பத்தி தான் இந்த காணொலியில நாம விரிவா பார்க்க போறோம், தெரிஞ்சுக்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி தொகுதியோட கள நிலவரம் என்ன அப்படிங்கிற அடிப்படை தகவலையும் நாம தெரிஞ்சுக்கணும். mayiladuthurai மக்களவை தொகுதி அப்படிங்கிறது தமிழ்நாட்டோட 28வது மக்களவை தொகுதி. இந்த மக்களவை தொகுதிக்கு உட்பட்டு சீர்காழி, mayiladuthurai, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் அப்படின்னு 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடங்கி இருக்கு. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளில் சீர்காழி, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளை திமுகவும், mayiladuthurai சட்டமன்ற தொகுதியை காங்கிரஸ் கட்சியும், பாபநாசம் சட்டமன்ற தொகுதியை மனித நேய மக்கள் கட்சியும் கைப்பற்றினாங்க. இதுல மனிதநேய மக்கள் கட்சியும் சரி, காங்கிரஸ் கட்சியும் சரி, அவங்க ரெண்டு பேருமே திமுகவோட கூட்டணி கட்சி தான். சோ இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக தான் ரொம்பவே பலம் பெற்ற ஒரு கட்சியா இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் இந்த முறை தன்னுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க திமுகவை சேர்ந்த தலைவர்கள். சரியா போச்சா? சரி, இப்ப அப்படியே கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் கள நிலவரம் என்ன அப்படிங்கறத பத்தியும் நாம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்த mayiladuthurai மக்களவை தொகுதியில் வெற்றி பெற்றது திமுகவை சேர்ந்த ராமலிங்கம் தான். அவரு மொத்தமா 5,99,292 வாக்குகள் வாங்கினாரு. அவருக்கு அடுத்தபடியா இரண்டாவது இடத்தில் அதிமுகவை சேர்ந்த ஆசைமணி வந்தாரு. அவரு 3,37,978 வாக்குகள் வாங்கி இருக்காரு. அடுத்ததா மூன்றாவது இடத்திற்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சுபாஷினி வந்திருக்கிறாங்க. அவங்க 41,056 வாக்குகள் வாங்கி இருக்கிறாங்க. நாலாவது இடத்துல மக்கள் நீதி மய்யம் வந்திருக்கு. அவங்க 17,005 வாக்குகள் வாங்கி இருக்கிறாங்க. இதுல பாருங்க, இந்த மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் மிக அதிக முறை வெற்றி பெற்றது யாரு அப்படின்னா காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் கட்சி மொத்தமாக இந்த mayiladuthurai மக்களவை தொகுதியில 9 முறை வெற்றி பெற்று இருக்கிறாங்க.
அடுத்தபடியா திமுக 3 முறையும், அதிமுக 1 முறையும், தமாக 2 முறையும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இதுல நீங்க தமாகவின் வெற்றியை காங்கிரஸ் கட்சியின் வெற்றியா தான் பார்க்கணும். நான் அப்படிதான் பார்க்கிறேன். சோ இதையும் சேர்த்து பார்த்தா 9 கூட்டல் 2 மொத்தம் 11 முறை காங்கிரஸ் கட்சி இந்த mayiladuthurai மக்களவை தொகுதியில வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த mayiladuthurai மக்களவை தொகுதி அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியோட கோட்டை அப்படின்னு சொல்லலாம். இப்ப அக்கா காளியம்மாள் அவர்களால இந்த கோட்டையை தகர்க்க முடியுமா அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம். எஸ், நான் சொன்ன மாதிரி இந்த mayiladuthurai மக்களவை தொகுதி அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியோட கோட்டை தான். ஆனா இப்ப கிடையாது. அந்த கோட்டையை அவங்க கோட்டை விட்டு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. கடைசியா 2004 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில போட்டி போட்டு ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் நடந்த எல்லா நாடாளுமன்ற தேர்தல்லையும் அவங்க போட்டி போடல, இல்லைன்னா போட்டி போட்டு தோத்து போயிருக்கிறாங்க. 2009 அதிமுக, 2014 அதிமுக, 2019 திமுக, இப்படி மாறி மாறி திராவிட கட்சிகள் தான் சமீப காலத்துல இந்த தொகுதியில வெற்றி பெற்று இருக்கிறாங்களே ஒழிய காங்கிரஸ் கட்சி இந்த தொகுதியில போட்டி போட்டு கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. 2004 இருந்து 2019 இடைப்பட்ட காலத்துல காங்கிரஸ் கட்சியோட வாக்கு எண்ணிக்கை இந்த தொகுதியில கடுமையான அளவிற்கு சரிஞ்சிருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 2004 இந்த தொகுதியில போட்டி போட்டு ஜெயிச்சாங்க இல்லையா, அடுத்ததா 2009 இந்த தொகுதியில போட்டி போட்டாங்க, ஆனா தோத்துட்டாங்க. அப்ப அவங்க வாங்கின வாக்கு எவ்வளவு தெரியுமா? 3,27,235. அதே காங்கிரஸ் கட்சி 2014 இந்த mayiladuthurai மக்களவை தொகுதியில போட்டி போட்டாங்க, அப்பையும் தோத்து போயிட்டாங்க. அப்ப எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க தெரியுமா? 58,465. எவ்வளவு பெரிய வாக்கு எண்ணிக்கை வீழ்ச்சி பாருங்க. 2009 3,27,235 வாக்குகள் வாங்கி தோத்து போனாங்க. ஆனா அதே காங்கிரஸ் கட்சி அதே mayiladuthurai தொகுதியில 2014 தோத்து போறாங்க. ஆனா எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க? 58,465. என்ன காரணம்? ஏன் இவ்வளவு பெரிய வீழ்ச்சி? பத்தாண்டு கால காங்கிரஸ் கட்சியின் ஊழல் மிகுந்த ஆட்சி, அவங்களோட நிர்வாக சீர்கேடான ஆட்சி, எல்லாவற்றிற்கும் மேலாக ஈழ இன படுகொலைக்கு துணை போனது, இது எல்லாம் சேர்ந்து காங்கிரஸ் கட்சியோட வீழ்ச்சிக்கு காரணமா அமைஞ்சது. பத்தாக்குறைக்கு 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுகவும் காங்கிரஸ் கட்சியை கூட்டணியில இருந்து கழட்டி விட்டுடுச்சு. ஆனா இப்ப நிலைமை மாறிடுச்சு. மறுபடியும் காங்கிரஸ் கட்சி திமுகவோட கூட்டணிக்கு வந்தாச்சு. சோ திமுகவோட கூட்டணி பலம், பாஜகவுடைய பத்தாண்டு கால கொடுமையான ஆட்சி, அதன் மீது மக்களுக்கு இருக்கின்ற வெறுப்புணர்வு, இது எல்லாம் சேர்ந்து இந்த முறை நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ஒரு காலத்துல தாங்கள் வலுவாக இருந்த அந்த mayiladuthurai தொகுதியில போட்டி போட காங்கிரஸ் கட்சி சம்மதம் தெரிவித்தது. இல்லைன்னா அவங்க அந்த தொகுதியை கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி இருக்கிறாங்க. கேட்டு வாங்கினதெல்லாம் சரி, ஆனா வேட்பாளர் தேர்வுல கோட்டை விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் கட்சி சார்பாக அந்த mayiladuthurai தொகுதியில 1 இல்ல 2 இல்ல 5 முறை போட்டி போட்டது மணிசங்கர் ஐயர் தான். 1991, 1999, 2004, 2009, 2014 அப்படின்னு தொடர்ந்து 5 முறை அந்த தொகுதியில போட்டி போட்டு 3 முறை வெற்றி பெற்றவர் மணிசங்கர் ஐயர் தான். அவரை இந்த தடவை வேட்பாளரா நிறுத்தாம எங்கிருந்தோ கும்முடி பூண்டியில இருந்து மகிழா காங்கிரஸ் தலைவியான வழக்கறிஞர் சுதா அவர்களை வேட்பாளரா நிறுத்தி இருக்கிறாங்க. இது அந்த மாவட்ட காங்கிரஸ் தலைமைக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால பரப்புரையின் போது அவங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கல. பரப்புரையின் போதே பொது வெளியில வச்சு மாவட்ட காங்கிரஸ் தலைவரான ராஜ்குமார் சுதா அவர்களை, வேட்பாளரான சுதா அவர்களை கடுமையா திட்டினாரு. எங்கேயோ மேலிடத்துல யாருடைய சிபாரிசையோ வாங்கி சீட்டு கேட்டு வந்துடுறீங்க, உங்களுக்காக நாங்க பரப்புரைக்கு வரணுமா? கண்ட இடத்துல நின்னு பேசாம சீக்கிரமா இடத்த காலி பண்ணு, வாங்க போலாம் அப்படின்னு பேசி இருக்கிறாரு. சோ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேட்பாளரான சுதா அவர்களுக்கு சொந்த கட்சி சப்போர்ட் அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. சுதாவின் வெற்றி கேள்விக்குறிதான். கை கழுவுகிறதா mayiladuthurai யை காங்கிரஸ் கட்சி? சோ சுதாவுக்கு இப்ப இருக்கிற ஒரே ஹோப், ஒரே நம்பிக்கை என்ன அப்படின்னா திமுக தான். திமுகவின் பலத்தை நம்பியும் மக்களுக்கு பாஜக மீது இருக்கின்ற வெறுப்புணர்வை நம்பியும் தான் அவங்க களத்துல நிக்கிறாங்க. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களுடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது 50 விழுக்காடு தான் இருக்கு, 50-50 தான் இருக்கு. தெளிவா புரிஞ்சுதா? அடுத்ததா பாஜக கூட்டணியில் இடம் பெற்றுள்ள பாமக தான் இந்த முறை mayiladuthurai மக்களவை தொகுதியில போட்டி போடுறாங்க. அந்த கட்சி சார்பாக ம க ஸ்டாலின் என்பவர் தான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். மா க ஸ்டாலின் அவர்கள் முழுக்க முழுக்க அந்த தொகுதியில் இருக்கின்ற பெருவாரியான வன்னிய சமூக மக்களின் வாக்கை நம்பி மட்டும்தான் களத்துல நிக்கிறாரு. ஏற்கனவே 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது பாமக இதே பாஜக கூட கூட்டணி வச்சு mayiladuthurai மக்களவை தொகுதியில போட்டி போட்டாங்க. ஆனா தோத்து போயிட்டாங்க. அந்த தொகுதியில அவங்க எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க தெரியுமா? 1,44,085 வாக்குகள் வாங்கினாங்க. இதுல முக்கால்வாசி வன்னிய சமூக மக்களின் வாக்கு அப்படிங்கறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாம 2014 நாடாளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது மோடி அவர்கள் முதல் முறையாக ஆட்சிக்கு வருகின்ற தேர்தலா இருந்துச்சு.
அந்த காலகட்டத்தில் மோடிக்கும் பாஜகவிற்கும் நாடு முழுக்க மிகப்பெரிய ஆதரவு அலை வீசுச்சு. இது எல்லாம் சேர்ந்துதான் பாமகவிற்கு அன்றைக்கு mayiladuthurai மக்களவை தொகுதியில 1,44,085 வாக்குகளை வாங்கி கொடுத்துச்சு. ஆனா அடிச்சு சொல்றேன், இந்த முறை பாமகவால mayiladuthurai மக்களவை தொகுதியில அவ்வளவு எண்ணிக்கையிலான வாக்குகளை பெறவே முடியாது. வாக்கு எண்ணிக்கையில கடுமையான சரிவை சந்திக்க போறாங்க. அது எப்படிப்பா அந்த அளவுக்கு உறுதியா சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு சின்ன கணக்கு போட்டு பார்க்கலாமா? இப்ப 2014 நாடாளுமன்ற தேர்தலின் போது பாமக இந்த தொகுதியில எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க அப்படின்னு சொன்ன 1,44,085 தோத்து போயிட்டாங்க. அந்த தேர்தல்ல அந்த தொகுதியில வெற்றி பெற்றது அதிமுக வேட்பாளர் தான். அவரு எவ்வளவு வாக்குகள் வாங்கி ஜெயிச்சாரு தெரியுமா? 5,13,729. இப்ப அப்படியே 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்துருங்க. இந்த தேர்தல்ல அதிமுக, பாமக, பாஜக அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து கூட்டணி அமைச்சாங்க. mayiladuthurai மக்களவை தொகுதியில அதிமுக தான் மறுபடியும் போட்டி போட்டாங்க. இப்ப நீங்களே ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க. 2014 நாடாளுமன்ற தேர்தல்ல mayiladuthurai மக்களவை தொகுதியில யாரு வெற்றி பெற்றது? அதிமுக. எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க? 5,13,729. பாமக எவ்வளவு வாக்குகள் வாங்கி தோத்து போச்சுன்னு சொன்ன 1,44,085. இப்ப இவங்க எல்லாம் ஒரே கூட்டணியில தானே இருக்காங்க. இந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்க எவ்வளவு வாக்குகள் வாங்கி இருக்கணும்? 5,13,729 கூட்டல் 1,44,085, ரெண்டுத்தையும் சேர்த்தா ஒரு 6 லட்சத்துல இருந்து 6.5 லட்சம் வரைக்கும் அந்த தேர்தலில் அவங்க வாக்குகளை வாங்கி இருக்கணும். அதிமுக தான் அந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கணும். ஆனா என்ன நிலைமை? அதிமுக எவ்வளவு வாக்குகள் வாங்கினாங்க? 3,37,978. மிச்சம் இருக்கின்ற 3 லட்சம் வாக்குகள் எங்க போச்சு? எங்க போச்சு? எல்லாம் திமுகவுக்கு தான் போச்சு. ஆமாங்க, அதே 2014 நாடாளுமன்ற தேர்தலில் mayiladuthurai மக்களவை தொகுதியில் போட்டி போட்ட திமுக எவ்வளவு வாக்குகள் வாங்குச்சு தெரியுமா? 2,36,679. 2019ல திமுக எவ்வளவு வாக்குகள் வாங்குச்சு தெரியுமா? இதே தொகுதியில 5,99,292. 2014க்கும் 2019க்கும் இடையில 3 லட்சம், 3.5 லட்சம் வாக்குகள் அதிகமா வாங்கி இருக்கு திமுக.
இதெல்லாம் எங்கிருந்து வந்த வாக்குகள் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதிமுக பாஜக உடன் கூட்டணி வைத்ததை விரும்பாத அதிமுக தொண்டர்களின் அதிருப்தி வாக்கு. பத்தாக்குறைக்கு முதல் 5 ஆண்டு கால மோடியின் கொடுங்கோன்மை ஆட்சி, பாஜகவின் முறையற்ற நிர்வாக சீர்கேடான ஆட்சி, இதனால வெறுப்புற்ற மக்களின் வாக்குகள் எல்லாமே திமுகவை நோக்கி தான் போச்சு. திமுக தான் பாஜக எதிர்ப்பு வாக்குகளை மொத்தமா அறுவடை செஞ்சது. அப்பவே அந்த நிலைமை அப்படின்னா இப்ப பாஜக 10 ஆண்டு கால ஆட்சியை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க. மக்கள் மத்தியில பாஜக மேல கடுமையான அதிருப்தி இருக்கு, கோபம் இருக்கு, வெறுப்புணர்வு இருக்கு. பத்தாக்குறைக்கு கூட கூட்டணியில அதிமுக கூட இல்ல, பாமக மட்டும்தான் பாஜக கூட தனியா கூட்டணி வச்சு களம் கண்டு இருக்கு. இப்ப சொல்லுங்க, பாமகவால 2014 வாங்கின மாதிரி 1,44,085 வாக்குகளை எட்ட முடியுமா? வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே கிடையாது. பாஜக கூட கூட்டணி வச்சா கொலை நாசம் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் பார்த்த வரைக்கும் எல்லா தொகுதியிலையும் இதே நிலைமை தான். சோ பாமக இந்த முறை 1 லட்சத்திற்கும் குறைவான வாக்குகளை தான் வாங்க போறாங்க. அடுத்ததாக அதிமுக சார்பாக போட்டியிடுகின்ற வேட்பாளர் பாபு. என்னை பொறுத்த வரைக்கும் இவருக்குன்னு எந்த ஒரு தனிப்பட்ட செல்வாக்கும் இந்த mayiladuthurai மக்களவை தொகுதியில இல்லவே இல்லை. இவரு முழுக்க முழுக்க தன்னுடைய அப்பாவான அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ நம்பியும் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்க நம்பியும் தான் களத்துல நிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப நாம பாஜக கூட கூட்டணியில இல்ல, அதாவது அதிமுக பாஜக கூட கூட்டணியில இல்ல. அதனால 2009 நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த தொகுதியில எப்படி ஜெயிச்சோமோ, எப்படி 2014 நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த தொகுதியில ஜெயிச்சோமோ அதே மாதிரி இந்த முறையும் நம்மால ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பகல் கனவுல மனக்கணக்குல தான் இவர் குருட்டாம்போக்குல இந்த களத்துல போட்டி போட்டுக்கிட்டு இருக்காரு. மத்தபடி இவர் ஒரு வெயிட்டான கேண்டிடேட்டே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. இன்னொரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய எண்ணிக்கையில் இருக்கின்ற இஸ்லாமிய சமூகத்தினர் அதிமுகவை இன்னும் முழுசா நம்பல அப்படிங்கிறத நாம மனசுல வச்சுக்கணும், சரியா? சோ ஓவராலா எல்லாத்தையும் கணக்கு பண்ணி ஆராய்ஞ்சி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வேட்பாளரான அக்கா காளியம்மாள் அவர்கள் தொகுதி மக்களால ரொம்பவே வரவேற்கப்படக்கூடிய ஒரு வேட்பாளராக இருக்கின்றார். பார்க்கறதுக்கு நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கு, பார்க்கறதுக்கு நம்ம பக்கத்து வீட்டு அக்கா மாதிரி இருக்கு அப்படிங்கறதாலேயே தொகுதி மக்கள் அக்கா காளியம்மாள் அவர்கள் போற இடத்துல எல்லாம் கட்டி தழுவுறாங்க, ஆரத்தி எடுத்து வரவேற்கிறாங்க. இத பல இடங்கள்ல பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம காவிரி ஆறு கடல்ல கலக்கிற பகுதி அப்படிங்கிறதால இந்த தொகுதி முழுக்க விவசாயமும் மீன்பிடி தொழிலும் செழிப்புற்று இருக்கு. சோ விவசாயிகள், மீனவர்கள் வாழ்க்கை மேன்மை அடைய நாம் தமிழர் கட்சி எந்தெந்த செயல் திட்டங்களை முன் வச்சதோ அது எல்லாத்தையும் களத்துல முன் வச்சு பரப்புரையில ஈடுபடுறாங்க. இந்த செயல் திட்டங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில வரவேற்பை பெற்று இருக்கு. அக்கா காளியம்மாள் மீது தொகுதி மக்களுக்கு ஒரு ஈர்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் மட்டும் இந்த தொகுதியில வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினரா ஆனா NBKRR கூட்டுறவு சர்க்கரை ஆலை, திருமண்டலங்குடி சர்க்கரை ஆலை, தர்மபுர பால் பண்ணை, மணல்மேடு நூற்பாலை அப்படின்னு ஏற்கனவே மூடப்பட்ட எல்லா தொழிற்சாலைகளையும் மறுபடியும் திறப்பேன் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறாங்க. இப்படி இந்த தொழிற்சாலைகள் மறுபடியும் திறக்கப்பட்டா அது அந்த பகுதி இளைஞர்களுக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். இதனால அந்த தொகுதி இளைஞர்கள் மத்தியில அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கு. அடுத்தபடியா mayiladuthurai அரசு மருத்துவமனையில MRI scan வசதியை ஏற்படுத்தி தருவேன், அந்த மருத்துவமனையோட தரத்தை உயர்த்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. கும்பகோணத்திற்கு வருகின்ற பக்தர்களுக்காக இலவச தங்கும் வசதியை, தங்கும் விடுதியை ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. சோ அக்கா காளியம்மாள் அவங்க முன்வைக்கின்ற கொடுக்கின்ற வாக்குறுதிகள் இது எல்லாம் சேர்ந்து தொகுதி மக்கள் மத்தியில இவங்க தான்பா நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படின்னு முடிவெடுக்க வச்சிருக்கிறாங்க அக்கா காளியம்மாள் அவர்கள். தொகுதி உறவுகளுக்கு நான் ஒன்னே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கிறேன், கொஞ்சம் கவனம் எடுத்து சிரமப்பட்டு உழைச்சா போதும். நிச்சயமாக அக்கா காளியம்மாள் அவர்கள் mayiladuthurai மக்களவை தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறுவார். சரியா? தெளிவா புரிஞ்சதா? தொகுதி மக்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு எளிய மகளின் வெற்றி அப்படிங்கிறது நம்முடைய வெற்றியா தான் கருதப்படும். அக்கா காளியம்மாள் அவர்களை தயவு செஞ்சு கை விட்டுடாதீங்க. விளங்குதா? சரி உறவுகளே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.